Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் மேச ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ கிரகநிலைகள் வந்து நமக்கு இப்போ கடைசி பத்து நாட்கள் ஆகஸ்டில் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. இப்போ இந்த ஆகஸ்டில் கடைசி பத்து நாட்கள் வந்து தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் இருக்குது. சூரியன் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பொற்மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தோட அடிப்படையில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ என்னென்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விவரமாக வந்து விவரிக்கிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த பத்து நாட்கள் சிறப்பான பலன்கள் நடைபெறக்கூடிய நாட்கள் என்று சொல்லலாம். வீடு வாங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். மெயினாக வாகனம் வாங்கக்கூடிய ஆசை உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த ஆசை நல்லா மேலோங்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமானது அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி பின் எல்லாமே மறையும். அப்புறம் பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். மெயினாக சுபகாரிய தொடர்பான எண்ணம் உங்களுக்கு சாதகமாகும். அதனால் சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் முக்கிய முடிவுகள் தாராளமாக எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு இருந்த சிரமங்கள் வந்து குறையும். வியாபாரம் சிறப்பாக நடக்கும். மொத்தத்தில் மேசராசி அன்பர்களுக்கு இந்த பத்து நாட்கள் ஓரளவு சிறப்பாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக அஸ்வினியில் பிறந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த பத்து நாட்களுமே செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் போதே முக்கிய பணிகள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. இதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் சிறப்பு பெறுவீங்க. அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் உடனே வந்து முடியும். அந்த மாதிரி சிறப்பு பெறுவீங்க.
இதே கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாளுமே யோக பலன் அடைவீங்க. இதுக்கு முன்னாடி செய்த வேலைகளுக்கு யோகம் இப்போ கிடைக்கும். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த பத்து நாள் உங்களுடைய பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் செயல்பாடுகள் தான். உங்கள் செயல்பாடுகளில் வேகத்தை அதிகப்படுத்தி நினைத்த காரியத்தை செய்து முடிச்சிங்கன்னா முடிக்க முடியும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் சேமிப்பு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் இந்த பத்து நாளும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். வேலை காரணமாக அலைச்சல் அதிகரித்து உடல் சோர்வு அடையும். அரசாங்க பலன் குறித்த செய்தி தாமதமாகும். இதுதான் உங்களுக்கு இந்த பத்து நாளும் பலவீனமாக இருக்கும். அப்புறம் மெயினாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாட்களுக்கு இது குறிப்பிடப்பட்டிருக்கு. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். மெயினாக மற்றவர்களிடம் உங்கள் குடும்ப விஷயங்களை சொல்லக்கூடாது. இடமாற்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிந்தித்து செயல்படணும். இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது இந்த பத்து நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பத்து நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு சாம்பல். அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன். ஸோ இந்த பத்து நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் உங்களுக்கு டீப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பத்து நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பத்து நாட்கள் மேச ராசிக்காரங்களுக்கு சிக்கலும் சிறப்பும் கலந்த பலன்கள் கிடைக்கும். நீங்கள் சில இடங்களில் வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் சில இடங்களில் நினைத்த காரியம் பிரகாசமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் கூட சில லாபம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இறங்குவதற்கான நேரமாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் சில பாதிப்புகள் உண்டாகும். அதனால் பிள்ளைகள் வகையில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த பத்து நாட்கள் அதிகாரப்பூர்வமான பலன்கள் கிரகங்களால் இது கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகம். உத்தியோக ரீதியாக இணக்கமான சூழ்நிலை இருக்கும். பதவி மாற்றம், இடமாறுதல் பற்றிய பேச்சுவார்த்தை நீங்கள் பண்ணலாம். அது இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாகும். ஸோ உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த பத்து நாள் கிடைக்கும். அப்புறம் வியாபாரம். வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் இந்த பத்து நாட்கள் சுமாரான லாபம் உண்டாகும். மெயினாக தொழிலை அதிகரிக்க ஏற்ற நேரமாக இந்த பத்து நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த மாதிரி ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரிலாம் வந்து ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்புறம் குடும்ப ரீதியாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வந்து அகலும். பிள்ளைகளால் சிரமங்கள் வரலாம். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். எது செய்தாலும் அவங்க மூலியமாக போனீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால ஓரளவு உங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாமல் முடியும். அப்புறம் பணம் பணம் பார்க்கும்போது குடும்ப தேவைக்காக பணத்தை சம்பாதிப்பதில் இந்த பத்து நாட்கள் அக்கறை செலுத்தணும் என்பது பண ரீதியாக உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பண ரீதியாக இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமான வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதனால் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற பாருங்க. அப்புறம் இந்த பத்து நாள் புதிய முதலீடுகள் சம்பந்தமாக மிக நிதானமாக முதலீடுகள் செய்ய வேண்டும். அவசரமாக முதலீடுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் ஜோதிட ரீதியாக பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி இடப்பெயர்ச்சி நடக்கிறதுனால அதனால் இந்த பத்து நாட்கள் இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த பத்து நாளில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நடக்கும். இதனால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா ஏற்றிறக்கமான பலன்கள் உங்களுக்கு கிரகங்கள் கொண்டு வரும் இந்த சந்திரன். அதனால் ரொம்ப மன ரீதியாக உஷாராக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சூரியன் சூரியன் ஐந்தில் இருப்பதால் குடும்பத்தில் புதிய வரவு வந்து உண்டாகும். அதே சமயம் சில விஷயங்களில் எச்சரிக்கை வந்து இந்த சூரியனால் தேவை. வரவு செலவு கணக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ புதிய நண்பர்கள் கிட்ட எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது, இல்லைனா பாதிப்பு வரும். ஆக்சுவலி இந்த பத்து நாட்கள் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு வேண்டிய செயல்களை செய்யணும். ஆனால் பண விஷயத்தில் பக்குவமாக இருக்க வேண்டும். மெயினாக பெரியோருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராது. அந்த பெரியோருடைய ஆதரவு கிடைக்க பெரியவங்க முன்னிலையில் எதையும் பண்ணுறது நல்லது. அப்புறம் இன்னிலிருந்து இந்த பத்து நாட்கள் ஆகஸ்ட் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு வீட்டு பூஜையில் குளிச்சு முடித்து தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதை தெளிவாக ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. வீடுமனை வாகனங்கள் வெற்றியெல்லாம் தேடி வந்து தருகின்ற மங்களனே, நாடியுன்னை வணங்குகிறேன், நாளெல்லாம் ஓடி வந்து அருள் செய்வாய் போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அப்படி நீங்கள் பாராயணம் செய்தீங்கன்னா நீங்கள் நினச்ச வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். அதனால் இந்த ஒரு இதை வந்து இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுங்க.
மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மேச ராசிக்காரங்க வீடியோ பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.